ஹாய் விவர்ஸ், எப்பா எவ்வளோ கூட்டம்! நைட்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமான கூட்டமாக இருக்குது. இப்போவே வந்து லட்சக்கணக்கில் தொண்டர்கள் நிம்பிட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துட்டுருக்கு. நைட்லேருந்தே வெளியூர்லேருந்து வர்றவங்க ஃபுல்லுமே வந்து அந்த உள்ள பெட்டி அந்த பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்கிற இடத்துக்குள்ளே போயிட்டனால நிர்மல்குமார் அவர்களும் சரி, நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களும் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, எல்லாரும் காலையில் வாங்கன்னு. ஆனால் எல்லாருமே நம்ம பயலுக்கு அப்புறம் அங்கேயே தங்கிட்டாங்க. இப்போ காலையில் 5-6 மணிலேருந்து ஃபுல்லாக சார சாரையாக படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மாநாடு திடல் 90% நம்பிருச்சு. அதனால என்ன ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா, முன்கூட்டியே மாநாடை அறிவிக்க போகிறாங்க. அதாவது முன்கூட்டியே ஆரம்பித்து சீக்கிரமாக முடிக்க போகிறாங்க. இனி அதிகமாக வந்து வெளியூர்லேருந்து வந்துட்டு இருக்கவங்களும் சரி, நம்ம உள்ளூர்காரங்களும் சரி உள்ளே வரும்போது அந்த மாநாடு திடல் அதிகமான கூட்டத்தில் ஆகி ஏதாவது அசம்பாவிதத்தை தடுக்கிற விதமாக இந்த மாநாட்டை முன்கூட்டியாக வந்து அறிவிக்க போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னும் வந்து நான் மாநாட்டை பற்றி பார்க்கும்போது நம்மளோட அந்த கட்டுக்கோப்பாக வந்து இன்னும் அவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. பவுன்சர்களும் சரி, செக்யூரிட்டிகளும் சரி, காவல்துறையும் சரி, நல்ல முறையில் இப்போ வரைக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இளைஞர்களோட அந்த எழுச்சியை பார்க்கும்போது இந்த மாநாட்டில் தடை போட்டவங்களுக்கெல்லாம் மூஞ்சில கரிய பூசின மாதிரி இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். எவ்வளோ தடை போட்டாலும் நாங்கள் எந்த ஊரில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் இந்த மாநாட்டுக்கு நடந்தே வருவோம்னு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நடந்து வாகனங்களை நிப்பாட்டிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய வாகனங்கள் வந்துருக்கவங்க 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே நடந்து வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த இளைஞர்களோட எழுச்சி கண்டிப்பாக வரலாறு திரும்புது. 26ல் தமிழ்நாடு மாறுது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்ற ஒரே வாக்கியத்தோட 26ல் அண்ணன் ஆட்சி அமைக்கிறார். அனைவருக்கும் நன்றி.